இவர் இந்தியாவுடைய போலீஸ் ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்கிரட்டா எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து பண்ணதே இவர் தான். அந்த Canada prime minister Justin Trudeau என்ன சொன்னாருன்னா, ஆ இது வந்து இந்தியாவுடைய வேலை தான், அஜித் தோவலுடைய வேலை தான், நீங்க தான் ஆளெல்லாம் அரேஞ்ச் பண்ணி இங்க கொன்னுட்டீங்க நீங்க நாங்க. உங்க நாடை நீங்க சரி பண்ணுங்க, it is ஒரு இன்டர்னல் ப்ராப்ளம், எபிசென்டர் ஆஃப் டெரரிசமே. திடீர்னு மோட்டார் சைக்கிள் வந்தவர் நாலஞ்சு பேர் ஒரு பதினு பதினேழு குண்டு அவர் மேல பாய்ச்சி ஸ்பாட்லேயே அவுட்டு, அவர் செக்யூரிட்டி ஆஃபீஸர் அவுட்டு. யார் இந்த அஜித் தோவல்? இந்தியா முழுவதும் ஃபேமஸ், உலகத்தில் முழுவதிலுமே அஜித் தோவல்லாம் யார் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு. பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அமெரிக்காவினுடைய நேஷனல் டைரக்டர் இன்டெலிஜென்ஸும்பாங்க, மிகப்பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸ் சீஃப் துளசி கப்பார்ட் அவங்க இந்தியாவுக்கு வந்தாங்க. அந்த துளசி கப்பார்ட், அதே மாதிரி கனடாவுடைய டேனியல் ரோஜர்ஸ் என்ற ஒரு இன்டெலிஜென்ஸ் சீஃப், யூகே உடைய ஜொனாதன் பாவல் அப்படிங்கிற ஒரு இன்டெலிஜென்ஸ் சீஃப், அப்புறம் நியூசிலாந்து, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா இந்த நாட்டுடைய எல்லா இன்டெலிஜென்ஸ் சீஃபுமே இந்தியாவில் வந்து அஜித் தோவல் அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய மீட்டிங் போட்டாங்க. எதுக்கு அப்படின்னா, உலகம் முழுவதும் உள்ள இந்த நட்பு நாடுகளுக்கிடையே இன்டெலிஜென்ஸை ஷேர் பண்ணணும், தகவல்களை எப்படி பகிர்ந்து கொள்வது, இப்போ வரக்கூடிய எமர்ஜிங் டெக்னாலஜிஸில் வரக்கூடிய சவால்கள் என்ன, அதில் எப்படி தகவல்கள் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பரிமாறிக்கிட்டு நாட்டை நல்லா கொண்டு போகலாம், நட்பு நாடுகளையும் நல்லா இருக்கலாம், செக்யூரிட்டியை என்ஷூர் பண்ணலாம் அப்படிங்கிறக்காண்டி ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அந்த மிகப்பெரிய மீட்டிங்கு, ஏன்னா அமெரிக்காவுடைய என்டிஐ வந்து கலந்துக்கிட்ட அந்த மீட்டிங்க்கு தலைவராக இருந்து அதை மீட்டிங் நடத்தியவர் வந்து அஜித் தோவல். யார் இந்த அஜித் தோவல்? இவர் இந்தியாவுடைய போலீஸ் ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அஜித் தோவல் ஒரு ஐபிஎஸ் அலுவலர். இவர் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள கார்வால் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருபது ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல பிறந்தாருங்க. அவருக்கு வயசு இப்ப எண்பது. எண்பது வயசுலையும் அவரை யாரும் புறந்தள்ள முடியல. இன்னைக்கும் அவர் வந்து இந்தியாவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர். அவர் உத்தரகாண்ட் மாநிலத்தில் பிறந்து ராஷ்டிரிய மிலிட்ரி ஸ்கூல்ல முதல்ல ஸ்கூலிங் முடிச்சுட்டு, அம்பேத்கர் யூனிவர்சிட்டியில் ஒரு டிகிரி முடிச்சுட்டு, நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் அவங்க வந்து எம்ஃபில் அந்த போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி படித்தாங்க. அதில் எம்ஃபில்ல இவர் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினார். அந்த மாதிரி படிப்புலையும் இவர் மிகப்பெரிய சூரப்புலி. அறுபத்தி ஏழுல டிகிரி முடிச்ச உடனேயே அறுபத்தி எட்டுல இம்மீடியட்ல யூபிஎஸ்சி எழுதி இவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகி he was allotted to Kerala. Kerala கேடரில் தலச்சேரியில் ஏஎஸ்பியாக ஒர்க் பண்ணாங்க. அங்கே ஏஎஸ்பி அண்ட் எஸ்பியா ஒரு நாலஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இன்டெலிஜென்ஸ் பீரோ என்று சொல்லப்பட்ட புலனாய்வு நிறுவனம், இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு புலனாய்வு நிறுவனம், அதுல இவர் வந்து சேர்ந்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சேர்ந்தவர் ரெண்டாயிரத்தி ஐந்தில் அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஐபியில் பல்வேறு பொறுப்புகள், assistant director, deputy director, joint director அப்படின்னு பல்வேறு பதவிகளை எல்லாம் வகித்தார். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஐபியினுடைய தலைமை பொறுப்பான director I B, four star grade அது, அதுல அஜித் தோவல் அவர்கள் பணிபுரிந்தார். போலீஸ்ல பணிபுரிஞ்சாங்கன்னா ஒரு வீரதீர செயலுக்காக வேண்டி கீர்த்தி சக்கரா அப்படின்னு ஒரு அவார்டு கொடுக்கணும்னா மினிமம் ஒரு seventeen years, fifteen to seventeen years கழிச்சு தான் ஒரு அவார்டை தர முடியுங்க. ஆனால் அஜித் தோவல் அவர்களுக்கு அவர் பணியில் சேர்ந்த ஏழாவது வருடமே மிக உயரிய வீரதீர செயலுக்கான விருதான அந்த கீர்த்தி சக்கரா விருதை கொடுத்தார்கள். அதே மாதிரி Indian police medal for meritorious service, President's police medal for distinguished service அப்படிப்பட்ட மெடல்கள்லாம் வாங்கியவர் தான் அஜித் தோவல் அவர்கள். இந்த அஜித் தோவல் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுல டைரக்டர் ஐபியா இருந்துட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிட்டையர் ஆயிட்டாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இவர் ஐபிஎல்ல சேர்ந்த பிறகு ஒரு சிக்ஸ் இயர்ஸ் இவர் வந்து பாகிஸ்தான்ல இவர் நம்ம இந்திய ஹை கமிஷனர் ஆபீஸ்ல அங்க ஒர்க் பண்ணார். மினிஸ்டர் அப்படிங்கிற ஒரு கேடர்ல ஒர்க் பண்ணார். லண்டன்ல கூட இருந்தார் அவர். ஐபியில இருந்து நிறைய துப்பறிகிறது, நிறைய தகவல்கள் சேகரிப்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருந்தாரு. சிக்கிம்ல கூட இருந்தாருங்க அவரு. இவருடைய மூவ்மெண்ட்டும் ரொம்ப சீக்கிரட்டா இருக்கும், இவர் தகவல் சேகரிக்கிறதும் சீக்கிரட்டா இருக்கும். ஆனா ஐபியில எல்லா அலுவலர்களுமே இவரை மிகப்பெரிய ஒரு அலுவலர் அப்படின்னு ரொம்ப கொண்டாடினாங்க. ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு ரிட்டையர் ஆன பிறகு ஒரு பொது வாழ்க்கையில் அப்படி கொஞ்சம் ஒதுங்கி வேற நிறைய சேவை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரா வந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினாலுல இவரை உடனடியாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அப்படின்னு இவரை அப்பாயின்ட் பண்ணாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுபடியும் ஒரு ஐந்து வருடத்திற்கு இவர் அப்பாயின்ட் பண்ணாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூன்றாவது தடவை நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அப்படின்னு சொல்லி இவர் அப்பாயின்ட் பண்ணிருக்காங்க. அதாவது இந்தியாவில் national security adviser to the prime minister அப்படின்னு சொல்லிட்டு மூன்று தடவை தொடர்ச்சியாக நியமிக்கப்பட்ட ஒரே நபர் திரு அஜித் தோவல் அவர்கள் தான். இவருடைய அந்த சீக்ரெட் பணிகள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது. இருந்தா கூட வெளியே பொது வழியில் தெரிந்த சில தகவல் எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படின்னு சொல்லி பஞ்சாப் அமிர்தசரஸ்ல கோல்டன் டெம்பிள்ல காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, பிந்தரன் வாலே அவர்களுடைய தலைமையில அவங்க இந்தியாவிலிருந்து பிரிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி போலீஸ் எல்லாம் சரவுண்ட் பண்ணி பிடிச்சிருவாங்க அல்லது மிலிட்டரி பிடிச்சிருவாங்க. உடனே அமிர்தசரஸ்ல பொற்கோயிலுக்குள்ள உள்ள புகுந்து பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை உண்டாக்குனாங்க. பொற்கோயிலுக்குள்ள நம்ம நுழைஞ்சோம்னா எங்க கோயில் தீட்டுப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி மத ரீதியாக நாங்கள் புண்படுத்தப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை தான். ஆனால் அஜித் தோவல் பஞ்சாப்ல அந்த அமிர்தசரஸ் வீதிகளில் சாதாரண ஒரு ரிக்ஷாக்காரனாக இவர் ஒரு வேடமிட்டு அப்படியே இருந்து அவர் பேரை ஒரு முஸ்லீம் பேரை சொல்லி அப்படியே அமிர்தசரஸ்ல பொற்கோயில் பக்கத்துல எல்லாம் இவர் மூவ் பண்ணி அங்க உள்ள காலிஸ்தான் தீவிரவாதிகள் என்று சொல்லப்பட்ட அந்த நபர்கள்ட்ட எல்லாம் நல்லா பழகி, தான் ஒரு முஸ்லீம், தான் பாகிஸ்தானை சேர்ந்தவர், தான் ஐஎஸ்ஐ தொடர்பு கொண்டவன் நான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நன்மதிப்பை பெற்று பொற்கோயிலுக்கு உள்ளேயே போய் ஃப்ரீயா போய் எல்லாருடையும் நல்லா பழகுற மாதிரி அவங்களுடைய குட் புக்ஸ்ல நம்பிக்கையை பெற்று அவங்க நல்லா பழகிட்டார். ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படின்னு சொல்லி நம்ம இந்திய ராணுவம் மற்றும் ஸ்பெஷல் போலீஸ் எல்லாமே சிஆர்பிஎஃப் எல்லாமே சேர்ந்து அமிர்தசரஸ் பொற்கோயில் அட்டாக் பண்ணி நம்ம அவங்களெல்லாம் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எங்கெங்க தீவிரவாதிகள் இருக்கிறாங்க, என்னென்ன வெப்பன் வச்சுட்டு இருக்கிறாங்க, யார் யார் எங்க அட்டாக் பண்ணி எப்படி போக முடியும், தப்பிக்க முடியும், அல்லது எப்படி அவங்க ஈஸியா பிடிக்க முடியும், எல்லாம் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே இந்த அஜித் தோவல் அவர்கள் தாங்க. அதுல வந்து ஏறத்தாழ நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலிஸ்தான் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். அதனுடைய தலைவரான பிந்தரன்வாலே அவர்களும் அதுல கொல்லப்பட்டார்கள். அதுதான் மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டி போர்ல அப்போ இந்த ஆபரேஷனுக்கு அனுமதி அளித்த அப்போது இருந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் ரெண்டு சீக்கிய மெய்க்காப்பாளர்களால் கொல்லப்பட்டார். அப்படி எல்லாத்துக்குமே எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஆபரேஷன் பிளாக் தண்டர் ஒன்னு, பிளாக் தண்டர் டூ அப்படின்னு ரெண்டு ஆபரேஷன் அதே பொற்கோயிலில் பண்ணாங்க. ஏன்னா மறுபடியும் அந்த காலிஸ்தான் தீவிரவாதிகள்லாம் உள்ள ரொம்ப புகுந்துட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போதும் அந்த ரெண்டு ஆபரேஷன்லையும் அஜித் தோவல் அவர்கள் தான் மிகப்பெரிய பங்காற்றினார். சீக்கிரட்டா எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து பண்ணதே இவர் தான். ஏறத்தாழ மிகப்பெரிய அந்த ஒரு இதுல ஆபரேஷன்ல ரெண்டு ஆபரேஷன்லையும் ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் அல்லது போராளிகள் என்று சொல்லப்பட்ட அந்த காலிஸ்தானிகள் போலீஸ்ல சரண்டர் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆபரேஷன்ல ரொம்ப வெற்றிகரமாக நடத்தியவர் இந்த அஜித் தோவல் அவர்கள் தான். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கந்தகார் ஏரோப்ளேன் ஹைஜாக் அப்படின்னு பிளேன் ஹைஜாக் அப்படின்ற இந்தியாவிலிருந்து போனதை கடத்திட்டு கந்தகார், ஆப்கானிஸ்தான் கந்தகார் கடத்தி போட்டாங்க. அதுல அந்த பேச்சுவார்த்தையில் அந்த ஒரு டாக்டிக்கல் இதுல வந்து அஜித் தோவல் அவர்கள் முக்கிய பங்கேற்று கடைசியில அந்த பிளேன் எந்தமான ஒரு டேமேஜுக்கு ஆகாம அங்க உள்ள பயணிகளை எல்லாம் பத்திரமா மீட்டு கொண்டு வந்ததில் அஜித் தோவல் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி சரித்திரம் சொல்லுகிறது. அதே மாதிரி எனக்கு ஏற்கனவே இப்போ நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க, பாகிஸ்தானுக்குள்ள நம்ம பிளைட்லாம் போய் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி அங்க இருக்கிற அந்த தீவிரவாதிகளுடைய முகாம்களை எல்லாம் அழித்தார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்றதுக்கு பெரிய ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து இன்ஃபர்மேஷன் செட் பண்ணி பார்டர்ல செட் பண்ணி எங்கெங்கெல்லாம் அவங்க முகாம் அமைச்சிருக்காங்க, எங்க போய் கரெக்டா பின் பாயிண்ட் அடிக்கணும்னு பண்ணதே அஜித் தோவல் அவருடைய தகவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை ரொம்ப எல்லாருமே நம்ம ஐபியில இவரை போட்டுறாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய சீரிய செயல்கள் எல்லாம் செஞ்சவர். உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப். ஏன்னா காலிஸ்தான் தீவிரவாதி அப்படிங்கிறவங்க பஞ்சாபை இந்தியாவிலிருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க இருந்தனா பிடிச்சிருவாங்க போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கனடாவில் போய் இருந்தார் நிஜார் அப்படின்னு. அந்த நிஜார் அவர்கள் வந்து காலிஸ்தான் தீவிரவாதி, ஆனா இந்தியாவுக்கு எதிராக எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் நிஜார் கொல்லப்பட்டார். அன்ஐடென்டிஃபைடு அசைலன்ஸ் கொன்னுட்டாங்க. உடனே அந்த Canada prime minister Justin Trudeau என்ன சொன்னாருன்னா, ஆ இது வந்து இந்தியாவுடைய வேலை தான், அஜித் தோவலுடைய வேலை தான், நீங்க தான் ஆளெல்லாம் அரேஞ்ச் பண்ணி இங்க கொன்னுட்டீங்க நீங்கன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் யார் கொன்னாதுன்னே தெரியாதுங்க. அவருக்கு விரோதி யார் அங்க இருந்தாங்களோ தெரியாது, கொன்னுட்டாங்க. ஆனா அந்த பழி இவர் மேலதான் போடுற மாதிரி பண்ணி டிப்ளமேட்டிக் ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப்லாம் வந்து கடைசியில அங்க பிரைம் மினிஸ்டரே மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி அந்த காலிஸ்தான் தீவிரவாதியை சேர்ந்த அந்த அந்த குழுவை சேர்ந்த பன்னுன் அப்படின்னு ஒரு பெரிய அட்வொகேட், அவர் அமெரிக்காவில் இருந்தார். அவரை கொலை செய்யறதுக்கு முயற்சி நடந்தது. அதுலயும் இந்தியா சம்பந்தப்பட்டிருக்கு, அஜித் தோவலுடைய வேலை இருக்குது அப்படிங்களா அமெரிக்கா கூட குற்றம் சாட்டினாங்க. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. அதை ஒரு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப், தூதரக அந்த இது பெரிய ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அதை கைவிட்டாங்க. ஏன் பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தான் மாநிலத்துல போலன் அப்படிங்கிற இடத்துல ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு ட்ரெயின் போகும்போது ட்ரெயினை கவுத்து இப்போ மிகப்பெரிய ஒரு இன்சிடென்ட்ஸ் ஆகி ட்ரெயினை ஹைஜாக் பண்ணி போய் ஏறத்தாழ நூறுக்கும் மேற்பட்ட மிலிட்டரி சேர்ந்தவர்களை கொன்னுட்டாங்க. இதுலயும் இந்தியா சம்பந்தப்பட்டிருக்கு, இதுல அஜித் தோவலுடைய கை கைங்கரியம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் கூவிட்டே இருந்தாங்க. இந்தியா ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, உங்க நாடை நீங்க சரி பண்ணுங்க, it is ஒரு இன்டர்னல் ப்ராப்ளம், எபிசென்டர் ஆஃப் டெரரிசமே பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பாகிஸ்தான்ல முக்கியமான ஒரு தீவிரவாதி, அவர் இந்தியாவில் பல்வேறு விதமான தீவிரவாத செயல்களுக்கு காரணமானவர், இந்தியாவில் மோஸ்ட் வாண்டட் கிரிமினல் அவர். பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அவர் வெளியே எங்கேயோ போயிட்டு இருந்தாருங்க, வித் கன்மேன் செக்யூரிட்டியோட போயிட்டு இருந்தார். திடீர்னு மோட்டார் சைக்கிள் வந்தவர் நாலஞ்சு பேர் ஒரு பதினு பதினேழு குண்டு அவர் மேல பாய்ச்சி ஸ்பாட்லேயே அவுட்டு, அவர் செக்யூரிட்டி ஆஃபீஸர் அவுட்டு. இந்த மாதிரி ஏதோ பண்றோம்னா அஜித் தோவல் தான் எல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூக்குரலிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அங்க அவர் ஏகப்பட்ட தீவிரவாதி குழுக்களை வளர்த்து விட்ட போது ஒரு குழு இன்னொரு குழு மேல சுடலாம் அப்படி சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் பத்துக்கும் மேற்பட்ட இந்தியாவில் தேடப்படுகின்ற பயங்கரவாதிகள் பாகிஸ்தான்ல இருந்தாங்க. அவங்க எல்லாம் யாரோ அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கெல்லாம் காரணம் ஐயோ அஜித் தோவல் தானோ, அஜித் தோவல் தானோ, அவரா எல்லாம் செட் பண்ணி போறோம், மோல் செட் பண்ணி இப்படி பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் பாகிஸ்தான்ல சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் எல்லாமே இல்லைங்க.
அஜித் தோவல் அவர்கள் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு, இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு தூணாக விளங்குகிறார். அவர் இந்தியாவில் ஜேம்ஸ் பாண்ட் என்று போற்றப்படுகின்றார். இந்தியாவுக்கு உழைச்சிட்டு இருக்கார். பாகிஸ்தான் ஒரு எபிசென்டர் ஆஃப் டெரரிசம் இருந்துகிட்டு பயங்கரவாதிகள் எல்லாம் ஊக்குவிச்சு வளர்த்துக்கிட்டு கடைசியில் அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு கொண்டுட்டாங்கன்னா பழியை வந்து நம்ம ஊர் மேல போடுறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. இந்த அஜித் தோவல் என்ற இந்த ஒரு police officer Blue Star operation, Black Thunder one two என்று சொல்லப்பட்ட பல்வேறு ஆபரேஷன்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இதுல எல்லாம் வந்து மிகப்பெரிய பங்காற்றி இப்போ பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு உறுதுணையாக இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கிறார். அவரை தான் நம்ம இந்தியாவுடைய போலீஸ் ஜேம்ஸ் பாண்ட் என்று நாம் போற்றுகின்றோம்.